ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? நல்லா இருக்குதுங்களா? இன்றைக்கி வந்து கேக்கு செய்தோம், கேரட்டு கேக்கு. அது நிறைய தடவை செய்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கலான்னு தோணுச்சு. அதுக்கு வேண்டியே பின்ன நாங்கள் கொஞ்சம் நல்லதாக செய்வோன்னு செய்தோம். நல்லதாக வந்து வீடியோக்கு கேக்கு. இந்த கேக்கு வந்து எளிய முறையில் சூப்பராட்டு எளிய முறையிலே செய்யலாம். கேக்கு எல்லாம் வந்து நாங்கள் அதிகம் வந்து வீட்டிலேயே தான் பண்ணுவோம். எல்லா கேக்குமே, எல்லா வகை கேக்கும் வந்து வீட்டிலேயே பண்ணி தான் சாப்பிடுவோம். பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்போம். அவங்க வந்து விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. காரணம் என்னென்னா, கடையில் வாங்கியதை காட்டிலும் வீட்டில் செய்ய கேக்கு வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாட்டும் இருக்கும், நல்லா நமக்கு கலப்படம் இல்லாத ஒரு பொருளாக இருக்கும். அதனால் நாங்கள் வீட்டிலேயே தான் பண்ணுவோம் எல்லா கேக்கும். எல்லா கேக்குமே பண்ணுவோம். பர்த்டே கேக்குலேருந்து எல்லா கேக்குமே பண்ணுவோம். ப்ளம் கேக்கு வரைக்கும் எல்லாமே பண்ணுவோம், வீட்டிலேயே பண்ணுவோம். நல்லா வந்திருக்கு கேக்கு செய்தது. இந்த கேக்கு காலையில் வச்சது. ஆனால் இருந்தாலும் நான் வேலையை போயிட்டு சாயங்காலம் தான் வந்தேன். வந்தாலும் அது இப்போவும் வந்து அப்படின்னா நைஸாட்டு நல்ல இதாட்டு இருக்குது. அப்படின்னா நல்ல பக்குவமாக இருக்குது. சாப்பிடவுக்கு இப்போலாம் சூப்பராக இருக்குது, அடிப்பொலியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.